மூன்றாவது திரைப்படம். எனக்கு வந்து இந்த படத்துடைய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா, அந்த வேல்மாணிக்கம் சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து ட்ரைனர் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துடைய ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் மற்றும் ஷாம் சார். அந்த படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய நண்பர் வந்து ராம் கந்தசாமி, அவர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம் ஒன்று பண்ண போகிறாங்க, நீங்கள் போயிட்டு அதை கூட அந்த சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமாம், சரி, நானும் போயிட்டு சரி அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் கேட்டோம். ஸ்கிரிப்ட் சொன்னாங்க. ஆனால் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இருந்தது. ஆனால் இது எத்தனை நாளில் சார் நம்ம முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு கேட்கும்போது கட் டக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாளில் பத இப்போ இருபது நாளுக்குள்ளே நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு பார்க்கும்போது நான் சார்கிட்ட கேட்டேன், சார் எனக்கு இன்னொரு கேமரா ஒன்று எனக்கு கூடுதலாக ஒரு கேமரா கொடுங்க சார் எனக்கு, ஏன்னா ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நான் சேம் டைமில் வந்து நான் சைமல்டேனியஸ்லாம் வந்து நான் ஷூட் பண்ணி கொடுத்துறேன் சார் உங்களுக்கு சொல்லிட்டு சொன்னேன். அதையும் ஒரு பட்ஜெட் பொருட்படுத்தாமல் எனக்கு எல்லாமே கூட வந்து அழகாக சூ சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புது ஆர்டிஸ்ட்டு. இவங்க ஒரு பக்காவாக ப்ரீ பிளானாக வந்து பண்ணி அவர் டேரக்டர் வந்து ஸ்பாட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே அந்த பசங்க எல்லாருக்கிட்ட வந்து வந்து சொல்லி அவங்கள வந்து ப பக்காவாக நடிக்க வச்சு அங்கே ஸ்பாட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக்ஸ் வந்து அதிகமாக வாங்கவே இல்லை. எல்லாமே மேக்ஸிமம் வந்து சிங்கிள் டேக்ஸ்லேயே வந்து பசங்க எல்லாமே பண்ணி முடித்து இந்த படத்தை வந்து ஒரு சீக்கிரமாக வெ வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. சரி, ஓகே, வந்து இப்போ படத்தில் பணியாற்றிய எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு பாய்.
கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் படம் நல்லா வந்திருக்கு. இனிமேட்டு எல்லா ஆடியன்ஸ் கையிலையும் இந்த ப்ரெஸ் உங்களோட கையிலையும் தான் இருக்குது. Thank you very much.
வெளியீட்டு நிறுவனம் துவங்கி நீ ரீ தலைக்கவசமும் நாலு நண்பர்களும் கண்டதை படிக்காதே ராரா கும்பாரி போன்ற பட பல வெளியீட்டு படங்களில் உதவியவர். பாசத்தையும் நேசத்தையும் பச்சிளம் குழந்தைகள் ஊட்டும் உணர்வை அழகாக Bujji at Anupatti படத்தை பிரம்மாண்டமாக பல வகைகளில் வெளியிட உள்ளார். Nine V studios Ramesh Subramanian அழைக்கிறோம். அவங்களோட கோ பர்சன் இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டுடலாம்.
பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளருக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அவர் சார் ராமச்சந்திரன் சார் நம்மளை மீட் பண்ணி பேசினாப்புல. அவர்கிட்ட படத்தை பார்த்தோம். ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப எமோஷனல், ஒரு நல்ல ஒரு சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தது. அந்த படத்தை வந்து கரெக்டாக இதை வந்து மூவ் பண்ணி கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்னேன். நிறைய ஃபெஸ்டிவலுக்கு மொதல் அனுப்புவோம் சார். அந்த படத்தை வந்து என்னன்னா மொதல் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழி எல்லாத்தையும் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ரிலீஸ் பற்றி பார்க்கலாம் சார். அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்னா அவரும் வந்து என்னென்னா நிறைய ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பி நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாம் அவார்ட்ஸ்லாம் நிறைய வாங்கியிருக்கேன் பாருங்க சார் அப்படின்னு காமிச்சார். சரிங்க சார், இப்போ நம்ம மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் சார். இப்போ மூவ் பண்ணால் கூட என்னென்னா பத்திரிகை தான் சார் இந்த படத்துக்கு வந்து பெருசாக வந்து உதவி பண்ணி ஆகணும். அதனால என்னன்னா இந்த படத்தை வந்து முதல் பத்திரிகையாளர்கிட்ட காட்டுவோம் சார், அவங்களுடைய முடிவு தான் சார் வந்து மக்களுடைய முடிவாகவும் இந்த படம் மாறும்னு நான் சொன்னேன். அதை அவரும் ஏற்றுக்கிட்டாரு. ரிலீஸ் ஆகுது தேட்டரில். எல்லாரும் வந்து படத்தை பார்த்து வெற்றி பெற உதவி செய்யணும் மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் நீங்கள் ஒரு கசாப்பு கடை வச்சிருக்கிற ஒரு பாய் அப்படி அந்த கேரக்டர் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் தான் சொன்னேன். அப்புறம் சரி சார், அவர் ஒரு நாலு நாள் கழிச்சு ஆஃபீஸ்க்கு வந்தார். பார்த்தா ரியல் பாய் கெட்டப்லேயே வந்தார். அந்த க இதுக்கிட்ட வந்து கருப்பாக அவருடைய ஒரு முஸ்லீம் நண்பர்கிட்ட போய் அந்த தொழுவு பண்ணெல்லாம் இதாகும் அதெல்லாம் வந்து பக்காவாக வந்தார். நான் வந்து அதில் அவருக்கு எந்த இதுவுமே கரெக்ஷன் சொல்லல, அப்படியே எடுத்து கொண்டு வந்து ஸ்க்ரீனில் வச்சுட்டேன். அந்த மாதிரி ரொம்ப டெடிக்கேஷன் அதை பண்ணார். அது ரொம்ப சந்தோஷம் சார். இன்னொரு இது வந்து நம்ம டிசைன் முருகன் சார். நாங்கள் ஸ்டில் ஃபோட்டோ எடுக்கும்போது எல்லாமே எரேஸ் ஆயிருச்சு எங்களுக்கு. ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் எடுக்கும்பொழுது இப்போ படம் ப்ரொமோஷன் ஸ்டில்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறதுன்னா, சரி கேமராமேன் சார் நம்ம டிஏலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படத்துலேருந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அப்படி படத்தை எடுத்து கொண்டு போய் நிறையா ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு போய் இவர்கிட்ட கொடுத்தேன். என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குங்க மெட்டீரியல், இது வேறு இதுக்கு இதுக்கு மேலே என்ன வந்து நீ செலவு பண்ணுற, எல்லா பொண்ணுங்க குழந்தையெல்லாம் வளர்ந்துட்டாங்க, இன்னி ஸ்டில் ஷூட்டும் பண்ண முடியாது, என்கிட்ட இவ்வளோ தான் மெட்டீரியல் இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் மொத்தமாக கொடுத்துட்டேன். அவர் ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் ஃபஸ்ட்டு டிசைன் ஒன்று காமிச்சார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அந்த உயிர்களை தேடி உயிரின் பயணம் அப்படின்னு சொல்லுது. அந்த மாதிரி டிசைனில் அவர் நிறையா இருக்கிறத வச்சு அப்படியே நிறைய நல்லா பண்ணி கொடுத்தார். Thank you sir once more.
தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் முதல்ல இந்த கதை உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த இயக்குனர் திரு ராம் கந்தசாமி அவர்களுக்கு என்னோட பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படத்துக்கு உதவியாக இருந்த co director mister Mahendran sir அவர்களுக்கும் என்னோட பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அப்புறம் என்னை இந்த படத்துக்கு அறிமுகப்படுத்திய வேல் மாணிக்கம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அஹ் பதினெட்டு நாளில் படத்தை ஆரம்பித்து ஒரு எங்கேயுமே ஒரு குழப்பம் இல்லாமல், தடை இல்லாமல், அழகாக நேர்த்தியாக குழந்தைகளையும் ஆடு ஆடையும் வச்சு கதையை அழகாக சொல்லியிருக்கிற, அது மட்டும் இல்லை, சர்வதேச திரைப்பட விழாக்கு கொண்டு போய் சேர்த்திருக்க இயக்குனர் திரு ராம் கந்தசாமி அவர்களுக்கு நான் வந்து பாராட்டுறேன்.